மாணா தக்ஷிகா அவர்கள்.
சைவ மகா சபை அதன் வெற்றியின் பங்காளிகளாக கடந்த காலங்களிலே இருந்த எமது முன்னை நாள் தலைவர்களையும் முன்னை நாள் உறுப்பினர்களையும் நாம் இந்த வேளையிலே மீண்டும் நினைவு கூர்ந்து கொள்கின்றோம். அவர்களின் பல
இந்த சைவ மகாசபையின் அறநெறி பாடசாலையானது தனது சேவையினை இது போன்று அல்ல, இதற்கும் அப்பால் சென்று மிகவும் திறம்பட காலங்காலமாக ஆற்றி நீங்கள் நூற்றாண்டு அல்ல பல நூற்றாண்டு நிகழ்வினை கொண்டாட வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைய நிகழ்வு மிகவும் சிறப்பாக ஆலயத்திலே என்னுடைய பூஜைகள், என்னுடைய குருக்களையா அவர்களுடைய அந்த குழாத்தினருடைய ஒத்துழைப்புடன் பூஜையுடன் தொடங்கிய இந்த நல்ல நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையிலே நிறைவு பெற நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இந்த நிகழ்வில் மாணவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் உண்மையிலே எங்களை மெய்சிலிர்க்க வைத்தன. பாடசாலைகளுக்கும் அப்பால் அறநெறி பாடசாலைகள் தங்களுடைய பணிகளை சிறப்பாக ஆற்றவில்லை என்ற ஒரு குறைபாடு இருந்தது. ஆனால் களுவாஞ்சிக்குடியுடைய சைவ மகாசபையுடைய அறநெறி பாடசாலையில் விளைகின்ற இத்தனை விளைவுகளையும் பார்க்கின்ற பொழுது, மாணவருடைய பெறுபேறுகளை, அவருடைய ஆற்றுகைகளை இந்த அரங்கிலே பார்க்கின்ற பொழுது உண்மையில் ஒரு கல்வி பணிப்பாளராக நான் மனம் குளிர்கின்றேன், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை உங்களால் இனங்கண்டு அவற்றை வளர்க்க முடிகின்றது என்று நினைக்கின்ற பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. பாடசாலைகளிலே நம்முடைய அதிபர்களும் ஆசிரியர்களும் மிகவும் கஷ்டப்பட்டு நம்முடைய பணிகளை ஆற்றிக் கொண்டு வருகிறார்கள். அவருடைய பாடசாலை நேரங்களையும் கடந்து தங்களுடைய பணிகளை ஆற்றிக் கொண்டு வருகின்ற வேளையிலே அறநெறி பாடசாலைகளுக்கும் ஒரு மகத்தான பணி உண்டு என்பதை இந்த களுவாஞ்சிக்குடி சைவ மகாசபை இன்று உணர்த்தி இருக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது மிகவும் எனது மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன்.
இருந்த ஒழுக்கம், விழுமியம், பண்பாடு போன்றவற்றை நாங்கள் இழந்து வேறு ஒரு விதமான பாதையிலே பயணித்துக் கொண்டிருப்பதனால் தான் அதனை கல்விக்குள் கொண்டு வருவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு அப்பால் அறநெறி பாடசாலைகளான உங்களை போன்ற சைவ மகாசபை நடத்துகின்ற அறநெறி பாடசாலைகளும் இந்த பணியிலே இணைந்திருக்கின்ற பொழுது எங்களுடைய எதிர்கால சந்ததியினரை நல்ல விஞ்ஞான கல்விக்கும் அப்பால் ஒழுக்கம், மனித மையம் கொண்ட சிறப்பான தரமான கல்வியை வழங்க முடியும் என்று இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இந்த நிகழ்விற்காக என்னை அழைத்து கௌரவித்தமைக்காக சபையின் தலைவர் அவர்களுக்கும் இந்த சபையினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் அறநெறி பாடசாலையுடைய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை சுருக்கமாக நிறைவு செய்து கொள்கிறேன்.
பட்டிருப்பு கலை வலயத்தினுடைய பணிப்பாளர் சிவானந்தன் ஸ்ரீதரன் அவர்கள். அடுத்ததாக அடுத்த சில கௌரவிப்புகள் இந்த அரங்கத்திலே உங்களுக்காக இடம்பெறவிருக்கின்றது. களுவாஞ்சிக்குடி சைவ மகா சபையினுடைய 72வது ஆண்டு நிறைவு விழாவும் பரிசளிப்பு விழாவும் களுவாஞ்சிக்குடி சி ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்திலே உங்களுக்காக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அடுத்த கௌரவிப்பு இடம்பெறவிருக்கின்றது. இந்த கௌரவிப்பிலே அந்த கௌரவிப்பை பெற்றுக்கொள்ள காத்திருக்கின்றவர்கள் இந்த களுவாஞ்சிக்குடி அறநெறி பாடசாலையினுடைய பாடசாலை மாணவ மாணவிகளுக்கான போட்டிகளிலே பங்கு பெற்றி அவர்களுக்கான தெரிவாளராக, நடுநிலையாளராக, அதே போன்று பயிற்றுவிப்பாளராக வழங்கிய இருந்தவர்களுக்கான கௌரவிப்பு அடுத்ததாக இடம்பெறவிருக்கிறது.
ஆசிரியர்களதும் பங்கு எப்பொழுதும் இருக்கும் என்று இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய தமிழ்ச் சங்கத்தினுடைய பிரதிநிதியும் தலைவரும் எங்களுடைய வணிக மட்டக்களப்பு மாவட்டத்தின் வணிக சங்கத்தின் பிரதான உறுப்பினரும் எங்களுடைய சிவில் சமூக இந்த எதிர்காலத்திலே இந்த மண்முனை தென்னருவில் பற்று பிரதேசத்திலே மாத்திரமல்லாமல் பட்டிருப்பு கல்வி நிலையத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகளை இணைந்து காணப்படுகின்ற இயங்காமல் இருக்கின்ற அறநெறி பாடசாலைகளை இயக்குவதற்காக ஆற்றிக் கொண்டு வந்திருந்த போதிலும் தற்பொழுது இருக்கின்ற உங்களுடைய தலைவர் நம்முடைய மதிப்புக்குரிய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் மதிசீலன் அவர்கள் உட்பட அவருடைய தலைமையிலே ஏனையோர் சிறப்பாக இயங்கி வருவதனை
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்றதில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்றதில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்றதில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி ஈன்றதில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவ.